கரூர் துயரச் சம்பவம் சொன்னதை செய்த விஜய். கரூர் மாவட்டம் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த 27ஆம் தேதி நடைபெற்ற தவெக விஜயின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் துயரத்தில் 41 பேர் உயிரிழந்தனர். இந்த நிகழ்வு தமிழகத்தை அதிர்ச்சி அடைய செய்தது. மக்கள் அதிக அளவில் திரண்டு வந்ததால் ஏற்பட்ட நெரிசலில் பலர் மூச்சு திணறி உயிரிழந்தனர். இந்த சம்பவம் குறித்து சமூக, அரசியல், பொது அமைப்புகள் அனைத்தும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தன. தவெக தலைவர் விஜய் உள்பட கட்சி நிர்வாகிகள் பலரும் துயரத்தில் மூழ்கினர். உடனடியாக மாநில அரசும் மாவட்ட நிர்வாகமும் மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டன. இதனை அடுத்து உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்காக நிவாரணம் அறிவிக்கப்படும் என தவெக தலைமையகம் தெரிவித்திருந்தது. அதன்படி உயிரிழந்த 41 பேரின் குடும்பத்தினருக்கு தலா 20 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்க முடிவு செய்யப்பட்டிருந்தது. இப்பொழுது அந்த நிவாரணத் தொகை வழங்கும் பணிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. தவெக தலைமை வெளியிட்டுள்ள அறிக்கையில், கரூர் கூட்ட நெரிசல் துயரத்தில் உயிரிழந்த 41 பேரின் குடும்பத்தினரின் வங்கி கணக்குகளில் தலா 20 லட்சம் ரூபாய் தொகை வரவு வைக்கப்பட்டுள்ளது என கூறப்பட்டுள்ளது. மேலும் தவெக எப்பொழுதும் மக்களின் நலனுக்காக செயல்படும் கட்சியாகும். இழந்த உயிர்களை திருப்பிக் கொடுக்க முடியாது. ஆனால் அந்த குடும்பங்கள் மீண்டும் வாழ்வை தொடங்க உதவியாக இந்த நிவாரணம் வழங்கப்படுகிறது. இவ்வாறு அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தவெக சார்பில் தற்பொழுது உயிரிழந்தோரின் குடும்பத்தினர் மட்டுமன்றி காயமடைந்தவர்களுக்கும் நிவாரணம் வழங்கும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் பலரின் விவரங்கள் சேகரிக்கப்பட்டு வருவதாகவும் அவர்களுக்கு விரைவில் நிவாரணத் தொகை வழங்கப்படும் என கட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தவெக தலைவர் விஜய் விரைவில் கரூருக்கு நேரில் சென்று பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்தித்து ஆறுதல் தெரிவிப்பார் எனவும் தலைமை அலுவலகம் அறிவித்துள்ளது. முதலில் நிவாரணம் வழங்கப்பட்டு அதன்பின் தலைவர் விஜய் நேரில் சென்று மக்களுடன் சந்தித்து பேசுவார் எனவும் கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. கரூர் துயரச் சம்பவம் குறித்து மாநில அரசு தனிப்பட்ட விசாரணை நடத்தி வருகிறது. மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஏற்பட்ட குறைகளை ஆய்வு செய்கின்றன. இந்த சம்பவம் மூலம் பொதுக்கூட்டங்களில் பாதுகாப்பு ஏற்பாடுகளின் அவசியம் மீண்டும் வலியுறுத்தப்படுகிறது. மக்கள் நெரிசல் கட்டுப்பாடு நடவடிக்கைகள், கூட்டம் நடைபெறும் இடத்தின் திறன், மருத்துவ அவசர உதவி திட்டம் ஆகியவற்றில் அதிக கவனம் தேவைப்படுவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். கரூர் துயரச் சம்பவத்தில் 41 உயிர்கள் இழந்தது மிகப்பெரிய சமூக பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. தவெக தலைமையகம் அறிவித்துள்ள நிவாரண நடவடிக்கை பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஒரு சிறு நிம்மதியை அளிக்கலாம் என பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.